Hi friends, இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆடி மாசம்னாலே ஆக்ரோஷமா ஆடிட்டு இருக்கிற காளியம்மனை நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா அந்த முகமுடி எப்படி செய்யறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னு பரவாயில்ல, மறக்காம ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க போலாம். இந்த எப்படி நீங்க அந்த மோல்டிங் எடுக்கிறீங்க தனியா?
இப்போ அடுத்து மோல்டிங் போட்டுட்ருக்குறோம்.
இந்த மோல்டிங் போட்டீங்கன்னா அது சாமி முகமா ரெடியாக எவ்வளவு நேரம் ஆகும்? இந்த இது எந்த மாதிரியான கெமிக்கல்ஸ் எல்லாம் போடுறீங்க? ஓகே, நான் இது பண்ணிட்டு இப்போ கலரிங்னா அது எப்படி பண்ணுவீங்க?
கலரிங்.
நான் வணக்கம்ண்ணா, உங்க பேர்னா?
வணக்கம், சொல்லுங்கள். என் பேர் Gopi.
நீங்க எத்தனை வருஷமா இந்த காளியம்மன் செய்யறது, இந்த ஃபைபர் ஒர்க்ல நீங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க?
நாங்கள் ஒரு 18-19 வருஷமாக அந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா, இந்த வேலையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த வேலை என்னன்னா, சாமி அலங்காரத்துக்கு மெயினாக இந்த சாமி முகங்கள், அஷ்டபாதங்கள், சாமி பீடம், வாகனங்கள் செய்கிறாங்களே அது இந்த மயில் வாகனம், அன்னப்பறவை, இந்த சிங்க வாகனம், புலி வாகனம், வாகனங்கள் எல்லாமே சாமிக்கு பீடம் அது எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துறோம்.
இந்த எப்படி நீங்க அந்த மோல்டிங் எடுக்கிறீங்க தனியா?
இந்த மோல்டிங் ஃபஸ்ட்டு ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு களிமண்ணில் செஞ்சுருவோம்.
மன்னாதி பூதமுடி விண்ணாதி அண்டனி மறைநான் கடிமுடியினி அம்மா. மன்னாதி பூதமுடி விண்ணாதி அண்டனி மறைநான் கடிமுடியினி அம்மா.
களிமண்ணை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மோல்டிங் ப்ராசஸ் செய்வோம். களிமண்ணில் ஃபஸ்ட் செஞ்சுருக்குன்னா இப்போ அடுத்து மோல்டிங் போட்டுட்ருக்குறோம். மோல்டிங் ரெடிட்டு அதை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வேணுங்கிற சைஸ்க்கு நம்ம ஃபைபரில் முகம் செஞ்சு செஞ்சு போடுவோம்.
காஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிடுவீங்கண்ணா?
ஆமாம், இந்த மாதிரி பண்ணுவோம். நம்ம அது மாதிரி பெயிண்டிங் பண்ணணும்.
இதை பெயிண்டிங் பண்ண கொடுக்கணும்.
ஃபினிஷிங் பண்ணிட்டு கடைசியாக பெயிண்டிங் அனுப்புவோம்.
இதை அந்த அந்த மோல்டிங் போட்டீங்கன்னா அது சாமி முகமா ரெடியாக எவ்வளவு நேரம் ஆகும்?
அது புதுசாக சொன்னோம்னா ஒரு வாரம் ஆயிருங்க. ஒரு வாரம் ஆயிரும். ஒரு வாரத்துக்குள்ளே வந்து புதுசாக ஆசை எடுத்து டை போட்டுறதுக்கு ஒரு வாரம் எங்களுக்கு டைம் இருக்கும். ஆசை ரெடி பண்ணிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி 2 நாள் ரெடி.
அதாவது புதுசா ரெடி பண்ணணும்னா அது தகுந்த நாள் ஆகும்?
ஒரு 7 நாள் ஆயிரும்.
7 நாள் ஆகும்.
7 நாள் ஆகும்.
அதுலயே வந்து இன்னொருத்தர் பிடிச்சிருந்துச்சுன்னா அது அந்த டிசைன்லயே ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
பிடிச்சிருந்துச்சுன்னா அது 2 நாளில் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அந்த டிசைனில் 2 நாள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
இது எந்த மாதிரியான கெமிக்கல்ஸ் எல்லாம் போடுறீங்க?
இது வந்து fiber கெமிக்கல்னா, ஃபைபர்னா அந்த எஃப்ஆர்பின்னு சொல்லுவாங்க.
ஆ
அந்த எஃப்ஆர்பி கெமிக்கலில் தயார் பண்ணுறாங்க. இது ஏன் எஃப்ஆர்பி ஃபைபரில் ரெடி பண்ணுறோம் அப்படின்னா, காளியம்மன் முகத்துக்கு வந்து மாட்டுறதுக்கு வந்து கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும்.
ஆ
பட் அதுக்கு தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது.
ஆ
பட்டு லைஃப் லாங்காக இருக்குன்னு வச்சுங்களேன். வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு ஒரு டைம் பெயிண்டிங் அடித்தா மட்டும் போதும்.
இது அப்படியே டேமேஜ் அவ்வளோக்கா ஆகாது.
எந்த டேமேஜ் ஆகாது, கீழே வந்தாலும் உடையாது, தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது.
ம்.
லைஃப் லாங்காக இருக்கணும், பக்கா ஃபினிஷிங்காக இருக்கணும். அந்த ஃபைபரை தேர்ந்தெடுக்கிறாங்க.
ஓகே, நான் இது பண்ணிட்டு இப்போ கலரிங்னா அது எப்படி பண்ணுவீங்க?
கலரிங்கு நமக்கு இங்கேயும் பெயிண்டிங் பண்ண மாட்டோம், பக்கத்தில் ஆஃபீஸ் இருக்குது.
ம்.
அங்கே தான் இந்த பவுடர்லாம் பறக்காமல் இருக்கும்.
ஆ
அங்கே வந்து நீட்டாக பெயிண்டிங் அடிச்சு கொடுத்துருவோம்.
ஆ
இப்போ நம்ம ஒரு காளியம்மன் செட்டு செய்யறோம்னா முகம், அந்த மேலே நாகசர்ப்பம், இந்த நெஞ்சு, இந்த கை, இது எல்லாமே செட்டாக ரெடி பண்ணி நாங்களே பெயிண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ம். ரொம்ப நன்றிண்ணா. உங்க பிஸியான ஒரு நேரத்துல இந்த வீடியோ பண்ணி கொடுத்தது ரொம்ப நன்றி.
சரி, இல்லை பரவாயில்லைங்க. நாங்கள் இது சாமி விஷயங்கனால நாங்கள் ஒரு ஆர்வமாக எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். ஓகேண்ணா, இப்போ கஸ்டமர்ஸே இல்லை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஏதோ பார்க்கணும்னா எப்படி உங்களை கான்டாக்ட் பண்றது? இது என்ன கடை, இந்த கடை எங்க இருக்கு?
இது இந்த கடை பேர் ஸ்ரீ விநாயகர் ஃபைபர் இண்டஸ்ட்ரின்னு டைப் பண்ணால் ஃபேஸ்புக்கில் ஐடி கொடுத்துருக்கோம்.
ம்
இது வந்து சேலத்தான் சீலாங்கிப்பட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சீலாம்பட்டி கொல்லாம்பட்டி பைபாஸ் வந்து வேபிரிட்ஜுக்கு பக்கத்துலேயே நம்ம கம்பெனி இருக்குது.
ம்.
அங்கே வந்து கேட்டிங்கன்னா வேணுங்கிற சைஸில் எல்லா முகமும் செஞ்சுக்கலாம்.
ஓகே, ரொம்ப நன்றி.
நன்றி.